உங்களுக்கு உபயோகமான சில செய்திகளை சொல்ல விரும்புகின்றேன். தினமும் நிறைய தண்ணீர் குடிக்கணுமுங்க. இப்போது எல்லா ஊர்களிலும் நல்ல தண்ணீர் கிடைப்பது திண்டாட்டமாக இருந்தாலும் நம்முடைய உடல் நலத்தை காக்க எல்லோரும் தினமும் எட்டு முதல் பத்து கிளாஸ் வரை தண்ணீரை அவசியம் குடிக்க வேண்டும். தண்ணீர் குறையும் போதுதான் நம் உடலில் சோர்வு ஏற்படுகிறது. தண்ணீரில் ஆக்சிஜனும் இருப்பதால் அதுவே ஊட்டச்சத்தாக நம் உடலுக்குள் இருக்கிறது. உடலில் நீர் சத்து மூணு சதவீதம் குறைந்தால் எல்லா பாதிப்புகளும் உண்டாகி டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம் என்றெல்லாம் ஏற்படுகிறது. ஆகவே மறக்காமல் எல்லோரும் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். இதைப்போல் தலைவலி என்று வந்தால் கடையில் கண்ட மாத்திரைகளை வாங்கி சாப்பிடாமல் டாக்டரை கேட்டே மாத்திரையை வாங்கி சாப்பிட வேண்டும். கம்ப்யூட்டரில் பணி செய்வோருக்கு, நீங்கள் கம்ப்யூட்டர் அலுவலகத்தில் வேலை செய்தாலும் வீடியோ கேம் விளையாடினாலும் வேறு ஏதாவது பணியில் ஈடுபட்டிருந்தாலும் ஒரு மணிக்கொரு தரம் பத்து நிமிடம் ஓய்வெடுத்து கொள்ளவும். ஐந்து நிமிடமாவது கம்ப்யூட்டரை பார்க்காமல் சற்று அக்கம் பக்கம் செல்லுங்கள். இதனால் கண் வலியையும் சோர்வையும் தடுக்க முடியும். இதை போன்றுதான் காதையும் நாம் பாதுகாக்க வேண்டும். வானொலி தொலைக்காட்சி பெட்டிகளை அலற விடாதீர்கள். காதில் உள்ள மென்மையான ஒலி நரம்புகள் அதிக சத்தங்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் விரைவில் தலைவலி போன்ற நோய்களை உண்டாக்கும். அலுவலகங்களிலும் வீடுகளிலும் அமைதியான சூழ்நிலையை உண்டாக்குவது நமது உடல் நலத்திற்கு பாதுகாப்பை தரும். ரோஜாப்பூ செடியை வளர்க்க விரும்புபவர்களுக்கு ஒரு சின்ன யோஜனை. மலர்களில் ரோஜாப்பூவும் நறுமணம் அதிகம் நிறைந்தது. பல வண்ணங்களில் பூக்கும் ரோஜா மலர் செடிகள் நமது நாட்டில் ஏராளம் உள்ளன. பெண்களை வர்ணிக்கும் போது ரோஜா மலரே என்பார்கள். நாமும் கொஞ்சம் ரோஜா செடிகளை வாங்கி நமது தோட்டத்தை அழகுபடுத்தலாம். அதற்கு கண்ட உரங்களையெல்லாம் நீங்கள் தேடி போக வேண்டாம். நீங்கள் சாப்பிடும் வாழைப்பழத் தோல்களை ரோஜா செடிகளை சுற்றியுள்ள மண்ணில் போட்டு வையுங்கள். சிறிது நாள் கழித்து பாருங்கள், உங்கள் ரோஜா செடி பூத்து குலுங்கும் நறுமணத்துடன். ரோஜா செடியை வளர்த்து மகிழ்ச்சி அடையுங்கள். ரோஜா பூவை பறித்து இறைவனுக்கு சூட்டி உங்கள் தலையிலும் சூட்டிக் கொள்ளுங்கள். எனக்கு தெரிந்த சில நல்ல செய்திகளை உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். கேட்டு நீங்களும் பயனடையலாம். நன்றி, வணக்கம்.